மாமா அவர்களுக்கு நன்றி. இந்த இன்று விழா மேடையில் அமைந்திருக்கும் சாதனையாளர் வி திருப்பதி பெரிப்பா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம். அவருக்கு பொன்னாடை போற்றி மகிழ்விக்க டி கே சி பாபு அண்ணார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அருமையான அமாவாசை தினமான இன்று, அதுவும் வெள்ளிக்கிழமை, ஒரு அமைப்பு என்று நினைக்கின்றேன். வெள்ளிக்கிழமை தான் எங்களுடைய தெய்வமான வடமாயம்மனை நாங்கள் எல்லோரும் சென்று வழிபட்டு கொண்டு இருக்கிறோம். அதே வெள்ளிக்கிழமை, அது வெள்ளிக்கிழமை என்று அமாவாசை. இந்த நா நல்ல நாளிலே எளிதான காலை பொழுதிலே இந்த நவர நவரத்ன திட்டங்களின்படி இவர்களெல்லாம் நிர்வாகங்களெல்லாம் சென்று வசூலித்து ஏற்பாடு செய்த அத்தனை உபகரணங்களையும் திருப்பூலா செய்து அருமையாக கொண்டாடி இருக்கிறார்கள். எல்லோருக்கும் வாய்ப்பினை கொடுத்து எல்லோரையும் ஒவ்வொன்றாக திறந்து வைக்க கட்ட ஒரு வாய்ப்பினை கொடுத்திருக்கிறார்கள். இந்த நவரத்ன விழா இனிதாக நடைபெற்றிருக்கின்ற தினத்திலே இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற Salem சங்கத்தினுடைய தற்கால தற்கால தலைவர் அன்பு தம்பி கே எஸ் we are Balaji அவர்களே, சங்கத்தினுடைய திட்ட விளக்க உரைகளெல்லாம் அளித்து இன்னும் மூன்று நாட்களுக்கு பொறுப்பாக பணியாற்ற இருக்கின்ற செயலாளர் அன்பு தம்பி வி புவனேஷ் அவர்களே, சங்கத்திற்கு வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற சங்கத்தினுடைய பொருளாளர் கே எஸ் சரவணகுமார் அவர்களே மற்றும் அவர்களுடன் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற செயற்குழு உறுப்பினர்களே, நிர்வாகக்குழு உறுப்பினர்களே, இணை சங்கங்களே மற்றும் பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் நாங்கள் வழிபடுகின்ற வடமாயம்மன் சார்பாகவும் உங்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சங்கத்திலே இவர்கள் பொறுப்பேற்ற பிறப்பு பிறகு ஒரு சாதனை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து நவரத்தின விழா என்ற பெயரிலே புதிய திட்டங்களை அறிமுக அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். எப்போதுமே கிரிக்கெட் விளையாடும் போது விளையாடு நாம் பார்க்கின்ற ரசிகர்கள் கிரிக்கெட் வீரர் போர் அடித்தால் கொஞ்சம் கையை தட்டுவாங்க, சிக்ஸ் அடித்தா ரொம்ப அதி அதிகமாக கை தட்டுவாங்க. ஆனால் இவங்க டபுள் சிக்ஸ் அடிச்சிருக்காங்க, அதெல்லாம் நிறைய தட்டலாம் இவங்களுக்கு. அந்த விதத்தில் இவங்க இவங்களுக்கு ஒரு நம்பர் அமைஞ்சிருச்சு. அப்படி டபுள் சிக்ஸ், ஐம்பதாம் ஆண்டு விழா, அறுபதாம் ஆண்டு விழா, எழுபதாம் ஆண்டு விழாங்கிற மாதிரி டபுள் சிக்ஸ் நவரத்தின விழா நல்ல ஒரு அமைப்பு. இது வந்து அவங்ககிட்ட நேரில் என்கிட்ட வந்திருந்தப்ப கூட நான் சொல்லலை. ஏதாவது நமக்கு நே வந்தவனாக பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அப்போ சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு அமைதியாக இருந்தேன். நல்ல முயற்சி. ராசிபுரம் சங்கத்தில் அதுவும் நாங்கள் ரொம்ப மோசமான நிலைமையிலே இருந்த காலத்திலே இவர்களை போன்று நாங்கள் இளைஞர்களாக இருந்த காலத்திலே மிகவும் பாடுபட்டு பல காரியங்களை திட்டமிட்டு நல்ல நல்ல ஏற்பாடுகளை எல்லாம் செய்து இன்றைக்கு எங்கள் சங்கத்திற்கு, ராசிபுரம் சங்கத்திற்கு மாதந்தோறும் இரண்டு லட்சத்து லட்ச ரூபாய் வருமானம் வரும்படி செய்து கொடுத்திருக்கிறோம். அதை இப்போ இருக்கிற நிர்வாகம் சீரும் சிறப்புமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி அப்படின்னாக்கா, ஏற்கனவே நாங்கள் செய்த செய்த தவறினால் டவுனிலே மண்டபத்தை கட்டி கொஞ்சம் செலவு பண்ணிட்டோம். அப்புறம் இது பத்தாதுன்னு சொல்லி மறுபடியும் ஏற்கனவே திட்டமிட்டு செயல்பட்டிருந்த காரணத்தினால் வேறு ஒரு இடத்திலே, அதாவது Salem த்திலிருந்து வரும்போது நாம் நுழைவோம், அங்கே கோர்ட் ஒன்று இருக்கிறது. அந்த கோர்ட்டுக்கு பக்கத்திலே நம்ம கல்யாண மண்டபம் கட்டணும். இங்கே டவுனிலே வந்து நம் மண்டபத்தில் வந்து சரியான புக்கிங் கிடையாது. அதோட மாற்று சமூகத்தினுடைய தொந்தரவு பொறுக்க முடியல. எங்களுக்கெல்லாம் டிராபிக் இடைஞ்சல் போ பெருசாகி மண்டபத்தை காலி பண்ணுங்கன்னு சொல்லாத கொடுமையாகி போச்சு. இதை எங்கள் சங்கத்திலிருந்து தலைவர் மாப்பிள்ளை கணேசனும் எங்கள் பொதுநல குழுவினுடைய பொருளாளர் மாமா கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் தம்பி சங்கத்தினுடைய பொருளாளர் கோபால் அவர்களும் வரி தந்திருக்கிறார்கள். நான் மட்டும் தனியாக வந்துட்டுமே நினச்சேன். இப்போ மூணு பேர் வந்திருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் பேசுகிற நேரம் பார்த்து வந்துட்டாங்க. அதுதான் எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இதாவது ஒரு லக்கு வேணும் ஒரு மனிதனுக்கு. எப்படியாவது அப்போ தான் வந்து திடீர்னு ஒரு சிலருக்கு பய என்னப்பா திடீர்னு அப்படி இருந்தால் அப்படி திடீர்னு பயங்கரமாக முன்னேற்றம் லக்கு அடிச்சு, இந்த மாதிரி லக்கு அடிக்கணும். இது ஒரு லக்கு தான். பணமே வந்தால் தான் லக்குன்னு நினைக்க முடியாது. நாமும் செல்லும் இடத்திற்கு முன்னாடி சென்று விட்டு துணைக்கு நமக்கு யாரும் வரவில்லையே என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்திலே நம்முடைய குரூப்ஸ் எல்லாமே வந்து சேர்றாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய சந்தோஷம்தான். இவங்க முதல்ல வசூலுக்கு வந்திருக்கும் போது அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்தோம்னா பெருசு வேண்டாம், சின்னது இதே போதும்.
அது மாதிரி எனக்கு எங்கள் செயலாளர் வந்திருக்கார் ஹரிஹரன். சாரி நான் பார்க்கல. அவ இவர் ச சரவணன் வந்திருக்கார். பாருங்க, ஒரு ஆறு பேர்த்துக்கு மேலே வந்துட்டாங்க. நான் அவங்கள சாரி நான் பார்க்கல. இந்த மாதிரி எல்லாம் வந்திருக்காங்க. நாங்கள் இப்போ எதிர்பாராத விதமாக எல்லாம் அவங்க வந்திருக்கிறது எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த அந்த படம் அவனுக்கு ஃபோன் பண்ணி கொண்டாட சொன்னாங்க. அதாவது நாங்கள்லாம் வந்து நீங்கள் எப்படி வந்து வசூலுக்காக சென்று தம்பி தலைவர் பாலாஜி அவர்கள் ஒவ்வொருவருக்காக நன்றி சொன்னார்கள். ஏன் நன்றி சொன்னார்கள்? நன்றி சொல்லும்போது நமக்கு பூரா பேர்த்துக்கு நன்றி தானே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் அவர்கள் போய் போய் உட்கார்ந்து மாமா அப்படிங்க இப்படிங்க, அதை பிடிப்போங்க இதை பிடிப்போங்க, எவ்வளவு தூரம் பேசி அந்த பணத்தை வசூல் பண்ணியிருப்பாங்க தெரியுங்களா? ஏன்னா நான் வந்து என் வாழ்க்கையில் வசூல் பண்ணுறதை தவிர வேறு எந்த வேலையும் செஞ்சதே கிடையாது. நான் வந்து போனேன்னா என்ன மேலே வீட்டுக்குள்ளே கூட விட மாட்டாங்க நம்மளை அப்படின்னு சொல்லி பேசாமல் அடங்கிக்கிட்டேன். கண்ணை மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட நான் போயிருக்கிறேன். அவர் இல்லைப்போ, அவங்க மிஸ்ஸஸ் தான் இருந்தாங்க. எந்த இடத்தையும் விட்டதில்லை. ஏதாவது நம்ம சமுதாயம் இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்டையும் நான் எங்கள் குரூப் சுற்றியாச்சு. இப்போ Salem சுற்றி இருக்குது. நாங்கள் வந்து ஒரு தப்பு செஞ்சோம். நகரத்தில் போய் அகரமகாலை கட்டி போக்குவரத்துக்கு இடையூறு உண்டாக்கிட்டோம். இப்போ மறுபடியும் அதை திருத்தி மீண்டும் வந்து வெளியில் வந்து நாங்கள் மண்டபம் கட்டிட்டோம். நிறைய புக்கிங் ஆகுது, நிறைய வருமானம். இன்னும் ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து சொன்னால் கூட நம்ம மண்டபத்தில் இப்போ வந்து புக் பண்ண தயாராக இருக்கிறாங்க. நாங்களும் சீக்கிரமாக ஏசி போடலான்னு இருக்கிறோம் எங்கள் மண்டபத்துக்கு. அது நீங்கள் முந்திக்கிட்டீங்க, Salem முந்திக்கிச்சு. ஆனால் சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் செஞ்சுருக்கிற எல்லா வேலையும் காலையில் திறப்பு விழா பண்ணும்போது ஒவ்வொரு இடமா கூட்டிகிட்டு போய் எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுத்து எல்லாத்தையும் திறப்பு விழா செஞ்சது வந்து மிகவும் மனமகிழ்ச்சியை அளித்தது. எவ்வாறெல்லாம் நீங்கள் சொல்லி அவர்களிடம் பணம் வசூல் பண்ணியிருப்பீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாத்தையும் கௌரவிச்சிருக்கிறீங்க. அந்த அளவுக்கு இன்னும் உங்களுக்கு ரெண்டு நாள் வாய்தா இருக்குது. எனக்கு தெரியும், நல்ல நிறைய இன்னும் நிறைய நீங்கள் எல்லாம் கௌரவிப்பீங்க, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் செய்வீங்கிற நம்பிக்கை நிறைய இருக்குது. ஏன்னா நாங்கள்லாம் செஞ்சதெல்லாம் செஞ்சோம். எங்கள் ராசிபுரத்தில் நாங்கள் ஒரு யோசனைகளெல்லாம் செஞ்சோம். ஆனால் எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடியாக எடுத்துக்கிட்டாக்க அதை கொஞ்சம் Salem கூட சொல்லலாம். சே அப்போது அப்போ அன்னைக்கு பீல்டில் வந்து Salem தான் முன்னணியில் இருந்துச்சு. நாங்களாம் ரொம்ப மோ சோர்ந்து போய் இடிஞ்சு விழுகிற அகரமகளில் இருந்தோம். முதல்ல நாங்கள் வசூல் பண்ணி வசூல் பண்ணி கீழ் மாடி மேல் மாடி, அப்புறம் இப்போ இப்போ கட்டின மண்டபத்துக்கு நாங்கள் யாருக்கிட்டையுமே பணத்துக்கு போகக்கூடாது, அந்த அளவுக்கு முன்னேறிட்டோம். எங்கள் வருமானத்திலே நாங்கள் கட்டிட்டோம். தேடிக்கிட்டு வந்து பணத்தை கொடுத்துட்டாங்க. கல்வெட்டு போட மாட்டோம், திருமண பக்கமெல்லாம் கல்வெட்டாக இருக்குது, கல்யாணமே வைக்க மாட்டேங்கிறான், வரோம் கல்வெட்டை படிக்கிறதா கல்யாணத்தை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி அதில் வர ஒரு பிரச்சனை. அதனால் கல்வெட்டு இல்லைன்னு நானும் சங்கத்தினுடைய தலைவர் மாப்பிள்ளை கணேசனும் அவரும் அதே சொல்கிறாரு, நானும் அதே ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டோம். கல்வெட்டே போடக்கூடாது மாப்பிள்ளை, மாமா அதான் மாமா நானே முடிவு பண்ணிட்டுக்கிறேன், தீர்ந்து போச்சா, அதே ஒரு ஒரே கருத்து. அதே மாதிரிலாம் செஞ்சு சாதனை படைச்சிட்டோங்க. கல்வெட்டே போடல. சில கல்வெட்டு போடலைன்னா என்ன அப்படின்னா, சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. கல்வெட்டு இல்லாட்டி போனால் கூட பரவாயில்ல, பணம் தரேன்னு சொல்கிற மகராசங்கள்லாம் இருக்கிறாங்க. எல்லாரெல்லாம் அப்படிலாம் கிடையாது. தொண்ணூறு பேர் கல்வெட்டு இருக்குதா, நம்ம பேர் இந்த மண்டபத்தில் வருமா, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அது வந்து சகஜம், மனோநிலைமை, மனிதனுடைய மனோநிலைமை. ஆனால் ஒரு கல்வெட்டு கூட இல்லாமல் தான் நாங்கள் இந்த மண்டபத்தை கட்டணும், வைராக்கியமாக கட்டிட்டோம். அதை திறப்போலா கல்வெட்டு மட்டும்தான் அங்கே இருக்குது ரெண்டு, மற்றபடி எதுவும் கிடையாது. ஆக நாங்கள்லாம் ராசிபுரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நாங்கள்லாம் கொஞ்சம் சாதனையாளர் விருது இந்த இங்கு Salem த்தில் தான் எனக்கு முத்துராமலிங்க மாமா ஏற்படுத்தி விட்ட சாதனையாளர் விருது எனக்கு தரப்பட்டது. அந்த சாதனையாளர் விருதையெல்லாம் நான் முடித்து விட்டேன். ஏதோ என்னால் முடிஞ்ச சாதனையெல்லாம் செஞ்சு எங்கள் ராசிபுரத்துக்கு உண்டானதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்டோம். இப்போ கூட ஒரு திட்டத்தை போட்டோம், ஒரு பத்து கடையை கட்டலாம் அப்படின்ட்டு. இன்னும் ஒரு லட்ச ரூபா ச வருமானம் வர்ற மாதிரி.
அது கை கூடல, அதனால் நிறுத்தி வச்சிட்டோம். எப்போ பார்த்தாலும் சங்கத்தை பற்றியே சிந்தனை, சங்கத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும், யார் கிடைப்பார்கள், யாராவது வாய் தவறி சங்கத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று இருக்கிறேன் என்றால், மாமா நாங்கள் இருக்கிறோம் வாருங்கள், என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள், உங்களுடைய இதை போட்டு விடுகிறோம், அங்கே உங்கள் போட்டோவை வைத்து விடுகிறோம் அல்லது கல்வெட்டை வைத்து விடுகிறோம், இப்படி நிறைய அவங்ககிட்ட சொல்லி பணத்தை வாங்கி எதையாவது செய்கிற வேலையிலேயே வாழ்க்கை பூரா ஓடிப்போச்சு. அது மாதிரி இவங்களும் இளைஞர்கள்லாம் சேர்ந்து, இளைஞர்களை பட்டாளம் ஒன்றும் சமாளிக்க முடியல, இவங்ககிட்ட பேச முடியல. ஏன் நான் வந்திருந்தனால அனுபவசாலி கொஞ்சம் இருந்தால் நம்மளே அப்படியே ஒரு சுற்று சுற்றி விடுற அளவுக்கு தான் பேசுகிறாங்க. எப்படியோ நான்லாம் பணம் தர்றதாக கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தேன். அது எங்கள் குறிப்பாக சொல்லப்போனால் தலைவர் அவர்களும் எங்கள் அன்பு மாப்பிள்ளை சண்முக வடிவேல் அவர்களும் நம்மளை அப்படியே கேட்ச் பண்ணிட்டாங்க. எப்படி பிடி பிடிக்க முடியும்? எழுத்து நல்ல திறமசாலிகள், பணத்தை வசூல் பண்ணுறதுல திறமசாலிகள் தான், ஒன்றும் குறைச்செல்லாம் சொல்ல முடியாது. எல்லாராலையெல்லாம் போயெல்லாம் வசூல் பண்ண முடியாதுங்க. வசூல் பண்ணுறதுன்னா பெரிய சா சாமர்த்தியம் வேணும், சகிப்புத்தன்மை வேணும், என்ன திட்டினாலும் வாங்கிக்கணும். உனக்கு உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் பாட்டுக்கு புறப்பட்டு வந்துட்டீங்க, இங்கே எவங்கிட்ட இருக்குது பணம்? மாமா அப்படிலாம் நீங்களாம் சொல்லக்கூடாது, நீ அப்படிலாம் எல்லாரும் நினச்சிருந்ததெல்லாம் வந்திருக்குமா பிடிச்சிருக்குமா, அப்படியே கெஞ்சி கேரி பத்து ரூபா தரேன்னு சொன்னாலும் பத்தாயிரம் தர வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சாமர்த்தியசாலிங்க தான் போய் இதெல்லாம் போய் சாதிக்க முடியும். அப்படி தான் இவங்க எல்லாம் சாதிச்சிருக்காங்க. இல்லை சும்மாலாம் சும்மா வராது. ஏதோ ஒரு பாட்டு பா வரும், சும்மா வராது. சொற்குலகம் சும்மா வராது. இன்றைக்கி இத்தனை மக்கள் கூடியிருக்கிறார்கள், இத்தனை திறப்பு விழா நடந்திருக்கிறது. இதுக்காக அவங்க எவ்வளோ ரவும் போல திட்டம், முதல்ல திட்டம் தீட்டியிருப்பாங்க. திட்டம் தீட்டுதல்னு ஒன்று ஃபஸ்ட்டு, அப்புறம் மறுபடியும் வசூல். சரி, எங்கெங்கே போகலாம், யார் யார்கிட்ட போகலாம், யார் யார் எப்பேற்பட்டவங்க, யார்கிட்ட போனால் எவ்வளோ பணம் கிடைக்கும், ஐம்பதனாயிரத்துக்குரிய ஆள் யார், லட்சத்துக்குரிய ஆள் யார், பத்து லட்சம் யார்கிட்ட வாங்கலாம், இப்படியெல்லாம் திட்டம் போட்டுட்டு போக தெரியணும். எந்தெந்த இடத்துக்கு போகும்போது எப்படி போகணும். அஞ்சு லட்சம் வாங்குற ஆள்கிட்ட சாதாரணமாக போனால் ரெண்டு பேர் போனாலும் தரமாட்டாங்க. ஒரு கார் எடுத்துக்கிட்டு பெருசாக ஒரு ஆறு பேர் போகணும்.
போய் அப்படியே உட்காந்து பணம் வேணும்னு கேட்குறதே கிடையாது. கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் பணமே கேட்குறதே இல்லை. பணத்துக்காக நான் வரல, அதை செய்கிறேங்க இதை செய்கிறேங்க அதெல்லாம் பண்ணலான் இருக்கிறேங்க, இமயமலையவே இங்கே கொண்டாந்துட போகிறேங்க, எல்லாம் என்னென்ன வார்த்தை ஜாலங்களெல்லாம் பேசி முடிஞ்ச பிறகாடு தான் அவ்வளவு பணம், எல்லாத்துக்கும் இவ்வளோ பணம் தேவைப்படுதுங்க. அதனால தான் அப்படியே மாமனையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். சரி என்னப்பா கடைசியில் கொண்டாந்து நம்ம தலையில் போட்டிங்கன்னு, சரி ஏதோ ஒரு பணம் கேட்பாங்க, சரி சரி எழுதிக்கிங்க ஒரு பத்தாயிரம் ரூபா அப்படின்னா, ஏமாம்மா நான் சொன்னதெல்லாம் நீங்கள் எல்லாம் கா இங்கிருந்து அரை மணி நேரமாக கேட்கலையா? பத்தாயிரத்தை வச்சுட்டு என்னம்மா பண்ணுறது, படிக்கட்டு கூட கட்ட முடியாது. சரி இப்படி இப்படி ஜால வித்தையெல்லாம் பண்ணி பணத்தையெல்லாம் நாங்களும் சரி இப்போ இவங்களும் சரி நிறைய பேர் இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்காக வசூலுக்கு போகிறவங்க சும்மா ஏதோ க பைய எடுத்துகிட்டு போனோன்னா எல்லோரும் அதை டப்பு டப்பு டப்புன்னு லட்ச லட்சமாக போட்டு கொடுத்துட மாட்டாங்க. எவ்வளவு பேசணும், சாக்கு மூட்டையில் அடைச்சிக்கிட்டு விஷயத்தை கொண்டு போனாதான் ஒரு சின்ன பையில் பணம் கொண்டாட முடியும். நான் சொல்கிறது தெரியுதுங்களா? சாக்கு மூட்டை நிறைய விஷயங்களை கொண்டு போனாதான் ஒரு சின்ன பையில் பணத்தை வாங்கிட்டு வர முடியும். அந்த அளவுக்கு சிரமப்பட வேண்டிய விஷயம் அது. எல்லாம் சும்மாலாம் வந்து சாதனைனா அதெல்லாம் வந்து சாதனையாளர் விருது கொடுத்தாங்க அப்படின்னா என்னை கொடுக்க வரும்போது பாஸ்கரன் மாப்பிள்ளை தான் சாதனையாளர் விருது எனக்கு கொடுக்கறதுல ரொம்ப முனைப்பாக இருந்தவர். இந்த நேரத்தில் குறிப்பிடணும். அவர் வந்தார் நம்ம வீட்டுக்கு, மாமா உங்களுக்கு சாதனையாளர் விருது கொடுக்கலான் இருக்கிறோம். ரைட்டு, சாதனையாளர் விருது கொடுங்க, வாங்கிக்கிறேன். என்ன என்ன தகுதி இருக்குது எனக்கு நீங்கள் சாதனையாளர் விருது கொடுக்கறதுக்கு? அதை முதல்ல சொல்லுங்க, அப்புறம் நான் சாதனையாளர் விருது வாங்கிக்கிறேன் அப்படின்னு. இன்னும் என்ன மாமா வரணும், ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே சாதனையாளர் விருது கொடுக்கணும், உங்களுக்காக போராடணும்னா இன்னும் கொடுக்க முடியல, ஏன் வீட்லையாவது கொடுக்கலான்னு வந்தால் நீங்கள் எனக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு வேற கேட்குறீங்க அப்படின்னு. அப்புறம் வரிசையாக அவர் நீங்கள் அதை பண்ணியிருக்கிறீங்க இதை பண்ணிருக்கிறீங்க எல்லாம் எடுத்து சொல்லி, திறமைசாலி தானே மாமன் மாப்பிள்ளை. அதெல்லாம் அந்த அந்த பதவிக்கு வந்துட்டு திறமை தானாக வந்துடும், அந்த சிரிப்பு வந்துடும், மயக்கி மயக்கி பேசக்கூடிய தன்மை வந்துடும், சிரித்து பேசுகிற தன்மை வந்துடும். மூளையிலிருந்து எப்படி சுரக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்புறம் கூட இருக்கிறவங்க இந்த மாதிரி பணத்தை நிறைய வசூல் பண்ணி தான் இவங்க இந்த சாதனையெல்லாம் சாதிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு கும்பலை கூட்டி இன்றைக்கி இந்த இன்னைக்கு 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 இந்த விழாவை நடத்தியிருக்காங்க. இன்னும் இன்னைக்கு சாய் சாயங்காலம் வரைக்குமே நிகழ் நிகழ்ச்சி இருக்குது.
இது போக நாளைக்கு நிகழ்ச்சி இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையும் நிகழ்ச்சி இருக்குது. இதே போன்று இந்த நம்ம முன்னாள் தலைவர் மாப்பிள்ளை லோகநாதன் அவர்களும் ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாங்க, ரொம்ப சிறப்பாக. நான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். இடையூறாக இருந்தால் நான் நிறுத்தி போடுவேன் நீ சொன்னீங்கன்னாக்க. அதனால் நான் எதையும் வந்து செய்யாதது செஞ்சதுன்னு இந்த இடத்துல சொல்லலை, செஞ்சதை தான் நான் சொன்னேன், செய்ய போகிறது தான் சொல்லுவேன் அப்படிங்கிறன்னு. ஏதாவது சினிமாவிலாம் வசனம் பேசுகிறாங்களே அந்த மாதிரி தான். ஆனால் அதெல்லாம் சினிமா. ஆனால் இது உண்மை, இது உண்மை. எவ்வளவு உண்மை? நூற்றுக்கு ஆயிரம் பர்சன்ட் உண்மை. ஒரு பாலாஜி போய் நின்னோன்னா பணத்தை கொடுத்துட்டாங்க எல்லாரும் அவர்கிட்ட? கிடையாது. நிறைய ஸ்கீமை ஏற்படுத்தி திட்டம் போட்டு என்கிட்ட வந்திருந்தாங்க. நாங்கள்லாம் என்னென்ன திட்டம் போட்டிருக்கிறோன்னு நல்லா வரிசையாக சொன்னாங்க. நான்லாம் கொஞ்சம் அப்படியே யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நாமெல்லாம் செய்ய முடியாத அளவுக்கு இங்கே திட்டத்தை போட்டுட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு. எத்தனை லட்சம் வசூல் பண்ணாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. இது வரைக்கும் யாரும் நம்ம சங்கத்தில் வசூல் பண்ணாத பணத்தை வசூல் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல. எங்கள் தலைவரை எப்படிங்க நான் சொல்கிறது? இது ஒருத்தருக்கு ஒருத்தர் மூட்டி விடுறதில்ல. ஏன் பீரியடில் இருந்த மாதிரி அடுத்த பீரியடில் நடக்கும்னு சொல்ல முடியாது. மக்கள் வளர்ச்சி, அவங்களுடைய முன்னேற்றம். ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாதவன் பத்து வருஷம் கழித்து அஞ்சு லட்சம் எழுதிக்கிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரமெல்லாம் இருக்குது. அஞ்சு லட்சம் எழுதுனவன் பத்து வருஷம் கழித்து ஒருத்த பைசா கூட என்னால் தர முடியாதப்பாங்கிறது இருக்குது. அதனால் வந்து யாரையும் குறைத்து நாம் மதிப்பிட முடியாது, உயர்த்தியும் மதிப்பிட முடியாது. ஆக இந்த சங்கத்தில் வந்து மூன்று வருட பொறுப்பு இவங்க ஏற்றுக்கிட்டாங்க. மூன்று வருடத்தில் ஏற்கனவே மூணு வருஷம் இவங்க இருந்திருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் இதுதான் முத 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 மூணு மூணு மூன்று வருடம். இந்த மூன்று வருடத்திலேயே ஒரு மாபெரும் தொகையை வசூல் செய்து அதிலே பல திட்டங்களை பிரித்து போட்டு பலருக்கு வாய்ப்பை கொடுத்து செய்யாத உள்ளங்களை எல்லாம் செய்ய வைத்து, இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களெல்லாம் கட்டாயம் அவங்க செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க மனநிலைமையை திருப்பி செய்து செய்ய வைத்திருக்கார்கள். அதனால் இந்த இந்த மாதிரி ஒரு நிர்வாகத்துக்கு வர்றதும், வந்த பின்பு அந்த நிர்வாகத்திலே சும்மா இருக்காமல் இந்த நிர்வாகம் நாம் வந்ததற்கு ஒரு சாட்சி இருக்க வேண்டும், ஏதாவது சாதனை இருக்க வேண்டும், நாமளும் நல்லது செய்தோம் என்ற ஒரு பெரிய நல்ல பெயர் நமக்கு வேண்டும். சும்மா வந்தோமா நிர்வாகம் பண்ணிட்டு போனோமான்னு இருக்கக்கூடாது. அப்போ சொத்து சொத்து வச்சிருக்காரு, நாம் உட்காந்துட்டே திங்களாங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ அவருடைய அவருடைய திறமையில சம்பாதிச்சார், அது அப்படியே இருக்கட்டும். நான் என்ன சம்பாதிச்சேன் அப்போ தான் என் பேர் தெரியும், இல்லாட்டி தெரியாது. அப்பன் பேரையே சொல்லிகிட்டு இருக்க வேண்டிதான். அதனால் இவங்க எதுவுமே செய்யாமல் போயிட்டா ஒன்றும் செய்யலை. இந்த மூணு வருஷமும் இவங்க சாதாரணமாக அப்படியே இருந்துட்டு அப்படியே நிர்வாகத்தை நல்லபடியாக ஓ நல்ல எந்த தப்பு இல்லாமல் நடத்திட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்லுவாங்க? போன தடவை இருந்த நிகழ்ச்சி எப்படி, அந்த சாதனை என்ன என்ன எதையோ சொல்லுவாங்க. இப்போ கூட நான் பாஸ்கர் மாப்பிள்ளைகிட்ட கேட்டேன், அவருடைய பீரியடில், அது அவர் செயலாளராக இருந்த பீரியடில் தான் அந்த வெள்ளை அடித்து பேரெல்லாம் எழுதியிருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது ஒவ்வொருத்தர் நிர்வாகத்திலையும் ஒவ்வொரு சாதனைகளை செய்து செய்திருக்கிறார்கள். அதனால் இந்த நிர்வாகமானது இந்த மூன்று வருட பொறுப்பிலே இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது உங்களுக்கு?
டைம் ஆச்சு.
நான் முடிச்சுக்கிறேன். அதான் நீங்கள் சொல்லிங்கன்னு எனக்கு தெரியும். ஆ நான் முடி முடிச்சு போகிறேன்.
இல்லை, இன்னும் நான் முன்னாள் பொறுப்பாளர்களாக இருக்காங்க. சரி சரி,
எவ்வளோ பணம் சேர்த்துனீங்க
பணம் அமௌண்ட் சொல்லுவேன்,
சொல்ல வேண்டாமா? சரி.
பெருந்தொகை.
இந்த மூன்று வருட வருட நிர்வாகத்துக்கு அவர்கள் ஒரு பெரிய தொகையை வசூலித்து இந்த நல்ல காரியங்களை செய்தமைக்கு இந்த நிர்வாகத்துக்கும் நாம் எங்களுடைய சங்கத்தின் சார்பாகவும் பொதுநலக்குழு சார்பாகவும் எங்களுடைய நன்றி கலந்த அன்பையும் வணக்கத்தையும் இவர்கள் நீளோடி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கும் பேச வாய்த்தமைக்கு மிகுந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தலைவர் தலைவர் வர சொல்லுங்க. அது வரலையே, அவன் கொண்டாடலையே ராஜா. இதா.